சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவ வேள்வியை தொடங்குகிறேன். சிவஞான வேள்வியை தொடங்குகிறேன். சிவாலயங்களை பொறுத்தவரையிலும் எப்படியெல்லாம் வந்து பூஜை செய்யப்பட வேண்டும் என்று ஆகமங்களிலே வகுக்கப்பட்டிருக்கின்றன. சிவாகமங்களிலே அதன் அதன் அதனை அடிப்படையாக ஒட்டித்தான் சோழ மன்னர்கள் எல்லாம் அந்த ஆலயங்களை எல்லாம் புறந்து ஆலயங்களை எடுத்து கட்டி புறந்து அவற்றிற்கு நிலையான சொத்துக்களை எழுதி வைத்து அந்த பூசைகளை எல்லாம் எந்தெந்த ஆலயத்திற்கு எப்படி எத்தனை காலம் பூஜை செய்ய வேண்டும் வேண்டும் ஆண்டு விழாக்கள் எந்தெந்த விழாக்கள் எப்படி நடத்த வேண்டும் என்றெல்லாம் திட்டங்களை வகுத்து கொண்டு நாள் பூசை, சிறப்பு பூஜை, பெருவிழாக்கள் என்று வகுத்து அவற்றுக்கு தேவையான சொத்துக்களையும் அங்கே எழுதி வைத்து அதற்கான வருவாய்க்கு தரக்கூடிய சொத்துக்களையும் எழுதி வைத்து அப்படியெல்லாம் கண்ணும் ஆவியும் போல வந்து காத்து வந்திருக்கிறார்கள். இறைவன் அதே போல் என்ன என்றால் அந்த தேசத்தையே காத்திருக்கிறார், தேசத்தையே காத்திருக்கிறார். இது சோழ மன்னர்கள் வழி வழியாக பிற்கால சோழர்கள் மட்டுமல்ல முற்கால சோழரான மனுநீதி வரலாறு இருக்கிறது அல்லவா, அது எந்த காலம் என்றே நம்மால் சொல்ல முடியாது. மண்ணில் வாழ்தரு மண் உயிருக்கு மண் உயிர்கட்கெல்லாம் மண்ணில் வாழ்தரு மண் உயிர்கட்கெல்லாம் கண்ணும் ஆவியும் ஆம் பெரும் காதலன் விண்ணுளார் மகிழ்வு எய்திட வேள்விகள் எண்ணிலாதன மான இயற்றினான். சிவபெருமானை முன்னிலைப்படுத்தி எண்ணிலாத வேள்விகள் இருக்கின்றன, வகை வகையான வேள்விகள், வேத வேள்விகள், வேதாகம வேள்விகள் எல்லாம் இயற்றி அதனால் வந்து இந்த பஞ்சபூதங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டித்த தெய்வங்கள், எட்டு திசை தெய்வங்கள், இவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டித்த செயலாக்க தெய்வங்கள் இருக்கு இல்லையா, அவர்கள்லாம் மகிழ்வு எய்தி அவர் அவர்களுக்கு உள்ள அந்த மழை பெய்ய வேண்டியவர் தேவையான அளவுக்கு ம மழை வந்து பொழிவார். அதே போல் எந்த அளவுக்கு வெயில் அடிக்க வேண்டும், எந்த அளவுக்கு காற்று அடிக்க வேண்டும், எந்த அளவுக்கு இந்த வெம்மை இருக்க வேண்டும் என்று அளவோடு இந்த மக்கள்லாம் இன்புற்று வாழும் அளவுக்கு அந்த விண்ணுள்ளார்கள் மகிழ்ந்து என்ன நான் தாம் வணங்கும் சிவபெருமானை போற்றி செய்து இப்படியெல்லாம் வேள்விகள் செய்கிறார்களே என்று சொல்லி அப்படி செய்வார்கள். அதனால தான் விண்ணுளார் மகிழ்வு எய்திட, அதான் வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்று சொல்லி எங்கள் ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறாருன்னா, அந்தணர் வந்து தே வானவர் வாழ்க என்று என்று சொல்கிறாருன்னா, இந்த அந்தணர்களை வைத்து வந்து இந்த வேள்விகளை மன்னன் ஏற்றுறான் இல்லையா, அதனால் என்னன்னா அவர்கள் மகிழ்ந்து அவரவர்களுக்கு உள்ள செயல்பாடுகளை அங்கே செய்வார்கள் என்பது தான் அதோட பொருள். இதை ஆற்றில் போட்டு நீரை எதிர்த்து சென்ற பதிகம் உலகோர் அரிய ஞானசம்பந்த பெருமானால் ஆற்றில் இடப்பட்டு வரைந்து ஆற்றில் இடப்பட்ட பாசுரங்களில் இது முதன்மையான வந்து ஒரு பாசுரம். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அந்தணர்கள் எதற்காக வாழ வேண்டும் என்றால் வேத ஆகம வேள்விகளை இயற்ற வேண்டும். வாழ்க அந்தணர் வானவர், அந்த வேள்விகளுக்கு தக்க பயன்களை கொடுக்கக்கூடியவர். ஆணினம் பசுக்கூட்டம், அது இல்லைன்னா வேள்விகளையும் ஏற்ற முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. இவற்றையெல்லாம் முறையாக நடத்துவதற்காக வேந்தனும் ஓங்கி வாழ்க வாழ வேண்டும். இவையெல்லாம் காக்கும் முறைமையினால் வேத வேள்விகளையெல்லாம் அந்தணர்களையெல்லாம் காக்கும் முறைமையினால் எழுதி அது ஆற்றிலிட்டு எதிர்த்து போனது. இதை எல்லோரும் வரலாறு, இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விருப்பு விரும்புபவர்களாக இருக்கட்டும், எப்படி நாட்டை நடத்த வேண்டும் என்பதற்காக புரிந்து கொள்ள வேண்டும். அது திருநகர சிறப்பு மனுநீதி கண்ட புராணத்திலே சேக்கிழார் பெருமான் வழி இறைவன் வெளிப்படுத்திய அந்த கருத்துக்கள். இங்கே சே நமக்கு இரண்டாம் தந்திரத்தில் திருக்கோயில் குற்றம் என்ற ஒரு தலைப்பிலே ஐந்து பாடல்கள் திருமூலர் வகுத்திருக்கிறார். திருமூலர் என்ன செய்கிறார்னா, என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று சொல்லி இந்த ஆகமங்கள், வேத ஆகமங்களிலே உள்ள கருத்துக்களை எல்லாம் தமிழிலே நமக்கு தமிழ் படுத்தி கொடுத்திருக்கிறார். இது வந்து தே மாதவம் செய்த தென் திசை பெற்ற பேர், தென் திசையிலும் தமிழ் வழங்கும் பூமி பெற்ற பேர், வேறு மாநில மொழி பேசக்கூடிய மக்களுக்கெல்லாம் கிடைக்காத நற்பேறு முன்னை தவத்தால். இது தவபூமி. ச நம்ம தமிழகம் என்பது வந்து ஒரு பெரிய சிறந்த தவபூமி, இந்தியா தவபூமி, இது சிறந்த தவபூமி. அதனால தான் அந்த பிற மொழிகளில் இருக்கக்கூடிய அந்த வேதாகமங்களை எல்லாம் நமக்கு தமிழ் அங்கே வந்து கொடுத்திருக்கிறார்கள். அதுபோல் இவருடைய பணி கிடையாது. என்ன இறைவன் அங்கே வேதாகமங்களிலே வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரோ அந்த கருத்தை அப்படியே தியானித்து தியானித்து ஒரு ஆண்டுக்கு ஒரு பாடலாக எழுதியிருக்கிறார். அதில் இரண்டாவது தந்திரத்தில் திருக்கோயில் குற்றம் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய ரெண்டு பாடல்களை நாம் வந்து இப்பொழுது விரிவாக பார்ப்போம். இது அரசியல் நடத்தக்கூடிய உலகெங்கும், நமது நாட்டில் மட்டுமல்ல, நமது மாநிலத்தில் மட்டுமல்ல, உலகெங்கும் அரசியல் நடத்தக்கூடிய பல்வேறு வகையான அரசியலாளர்கள் இருக்கின்றார்கள். கம்யூனிஸ்ட் ஆட்சி, அதிபர் ஆட்சி, சர்வாதிகாரி ஆட்சி, ஜனநாயக ஆட்சி என்று பல்வேறு விதமாக அரசர் ஆட்சி, பல்வேறு விதங்களாக ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் அறிந்து இதன்படி ஒழுகி அவர்கள் கீழ் இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்மைகளை அளி அளிக்க வேண்டும். அதற்காக இந்த பாடல் ரெண்டுக்கும் இன்றைக்கு வந்து பொருளை விரித்திருக்கிறேன். முன்னதாக ஷார்ட்ஸில் வந்து சுருக்கமாக சொல்லியிருந்தால் அதை விரித்துரைக்கிறேன். ஆற்றறு நோய்மிக்கு ஒரு பாடல், அதாவது மூன்றாவது பாடல். இதில் திருக்கோயில் குற்றத்தில் ஆற்றறு நோய்மிக்கு அவனி மழையின்றி போற்றரும் மன்னரும் போர்வழி குன்றுவர். எப்போ கூற்றுதைத்தான் திருக்கோயில்களானவை சாற்றிய பூசைகள் தப்பிடல் தானே. கூற்றுதைத்தான் என்றால் சிவபெருமான். கூற்றத்தை வேற யாரால் ஒரே உதைக்க முடியும்? ஒரே பெருமான். அவர் வந்து மண்ணி இருக்கக்கூடிய, நிலைத்து இருக்கக்கூடிய, விரும்பி அமர்ந்து இருக்கக்கூடிய, விரும்பி அமர்ந்து அருளக்கூடிய அந்த திருக்கோயில்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட சாற்றிய பூசைகள்னால் நிர்ணயிக்கப்பட்ட பூசை. ஊரா ஆலயத்துக்கு அது ஆறு காலமாக, நான்கு காலமாக, ரெண்டு காலமாக, எத்தனை காலம் பூஜை செய்ய வேண்டும், சிறப்பு பூசைகள் ஒவ்வொரு மாதமும் என்னென்ன செய்ய வேண்டும், ஆண்டு விழாக்கள் என்ன என்ன சிறப்பாக எடுக்க வேண்டும் என்றெல்லாம் அந்த குடமுழுக்கு செய்தவுடன் நிலைப்படுத்த இறைவனை நிலைப்படுத்திய பிறகு நிர்ணயிக்கப்பட்டு விடும். அங்கே வந்து நிர்ணயிக்கப்பட்டு அதற்கான திட்டங்கள் வகுத்து அவற்றுக்கு தேவையான பொருள்கள், பொருட்செல்வங்கள் என்ன என்று சொல்லி அவைகற்றையெல்லாம் வந்து வகை செய்து அதற்கான சொத்துக்களையும் வந்து ஆலயத்திற்கு எழுதி வைத்து அந்த வேறு வருவாய்க்கான வழிவகையெல்லாம் செய்து அவ்வளவு பணியாளர்களுக்கும் வந்து அவர்கள் அங்கே இறைவனை நாடி அங்கே பணிகளை செய்வதற்கு தொய்வில்லாமல் செய்வதற்காக அவைகள்லாம் எழுதி வைக்கிறது. அதுதான் அதாவது சாற்றிய பூசைகள். அப்போ வந்து நிர்ணயித்து விடுகிறார்கள், இந்த ஒரு ஒவ்வொரு ஆண்டும் என்ன பூசை இந்த சிவாலயத்திற்கு நடக்க வேண்டும் என்று. ஒவ்வொரு சிவாலயத்திலையும் வேறுபாடுகள் இருக்கும், அதை நீங்கள் கவனித்திருக்கலாம். உதாரணமாக மயிலாடுதுறையில் ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் வந்து இறைவன் வந்து அங்கே புறப்பாடு அங்கே காவிரிக்கு தீர்த்தம் கொடுக்க போவதால் பங்குனி உத்திர விழா அங்கே கிடையாது. அங்கே அதே போல் வைகாசி விசாகத்தை அங்கே சிறப்பாக செய்வார்கள், பத்து நாள் விழாவாக செய்வார்கள். அதே போல் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் மாற்று நாட்கள்லாம் நடக்கும். அப்படி அப்படி வந்து நிர்ணயிக்கப்பட்டது. ஆற்றரும் நோய்மிக்கு அப்படிப்பட்ட கூட்டுதைத்தான் திருக்கோயில்களானவை சாற்றிய பூசைகள் தப்பிடல் தானே. அதே போல் வந்து நிர்ணயிக்கப்பட்ட பூசைகளோ நைமித்திக பூசை, நித்திய பூசைகள், அன்றாட பூசைகள், சிறப்பு பூசைகள், விழாக்கள்லாம் அது தவறா தவறினால் என்ன விளைவு ஏற்படும் அந்த தேசம் என்றால் தேசத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு என்பதை நான் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசியல் நடத்தக்கூடிய தலைமை பொறுப்பில் உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, அது மக்களுக்கு தானே. மன்னனுக்கு ஒரு க நன்மை வந்தால் மக்களுக்கு நன்மை, மன்னனுக்கு கேடு சூழ்ந்தால் மக்களுக்கு அந்த கேடு சூழும். இதுதானே இயற்கை. ஆற்றரும் நோய் மிக்குன்னா அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே லட்சக்கணக்கான மக்கள் இறந்துடுவார்கள். நாம் இப்பொழுது அனுபவப்பட்டு விட்டோம். கொரோனா என்ற ஒரு கொடிய நோய் வந்து என்ன செய்வதே என்று தெரியாமல் பெரிய தனவந்தர்களை எல்லாமே கொண்டு போய்விட்டது இல்லையா? மருந்து கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே உலகம் முழுவதும் அப்படியே சம்பித்து போய் என்ன செய்வது என்று தெரியாமலே வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் இறந்தார்கள். அதுதான் சொல்லியிருக்காரு. எப்போ திருமூலர் சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே, கிட்டத்தட்ட மூவாயிரம் பாடல்கள் ஆண்டுக்கு ஒன்றா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இதெல்லாம் வந்து உலக மக்களுக்கு உரைக்கப்பட்டது. ஒரு மன்னன் எப்படி நீதியோடு வந்து இந்த சிவாலயங்களை காக்க வேண்டும் என்று. ஆற்றரும் நோய்மிக்கு அவனி மழையின்றி உலகம் பூரா மழை பெய்யாது. உலகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளெலாம் வறட்சியால் வந்து வாடுகிறார்கள்ல மக்கள். என்னன்னா அங்கே இது ஆலய பூஜை இல்லை, முறையான வழிபாடு இல்லை. எந்த தெய்வத்தை அவர்கள் வணங்குகிறார்களோ, எந்த சமயத்தை சார்ந்திருக்கிறார்களோ அங்கே குற்றங்கள் ஏற்பட்டால் இந்த கேடுகள்லாம் வரும் என்று பொதுவான கருத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் வந்து சிவாலயத்தை பொறுத்தவரை சொல்கிறோம் என்றால் ஏனைய ஆலயங்கள் அனைத்து ஆலயங்களையும் ஒரு ஊரில் என்னென்ன ஆலயங்கள் இருக்கோ அங்கே என்ன முறைப்படி பூஜைகள் எல்லாம் நடக்க வேண்டுமோ அவையெல்லாம் நடக்க வேண்டும். அப்படி நாம் பொதுவாக பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உலகத்தில் மழை பெய்யாது, ஆற்றரும் நோய் மிக்கு அது மிகுந்து போயிடும், மக்களுக்கு கேடு சூழும், மழையும் அற்று போயிடும். அவனி மழை, அவனி என்றால் இந்த உலகத்தை குறிக்கும். போற்றரும் மன்னரும் போர் வழி கொண்டவர், பல சிற்றரசர்களால் வந்து போற்றப்படக்கூடிய மாமன்னர்கள் என்று சொல்லுவோம் இல்லையா. மத்த யானை ஏறி மன்னர் சூழ வருவீர்கள், செத்தபோது ஆறுமில்லை சிந்தையில் வைமின்கள் வைத்த உள்ள மாற்றமென்றா வம்மின் மனத்தீரே அத்தர் கோயில் எதிர்கொள்பாடி என்பதடிவம் என்று சொல்லி சுந்தரமூர்த்தி சாமிகள் ஏறி மற்ற யானை ஏறி அந்த அரச பட்டத்தை யானையில் ஏறி மன்னர் சூழ வருவார்னா சிற்றரசர்கள் சூழ, அதை தான் சொல்கிறாரு. போற்றரும் மன்னரும் அவ்வளவு வலிமை உள்ளவரும் போர் வழி கொண்டு வரும்னா எதிரிகள்கிட்ட வந்து நாட்டையே இழந்து விடுவார்கள் என்று அர்த்தம், வலிமை குன்றி விடுவார்கள். எங்கே என்ன காரணம்னா இறைவனோட இறைவனுடைய ஆலயங்களை முறையாக வந்து காப்பாற்றி முறையான பூசைகளை எல்லாம் நிகழ்விக்காமல் போய் அங்கே திருக்கோயிலிலே குற்றங்கள் வந்து ஏற்பட்டால் அரசனுக்கே வந்து கேடு சூழும் என்பது, அரசனே வந்து வலிமையை இழப்பான், அரசனே ஆட்சியை இழப்பான் என்ற கருத்துக்களை எல்லாம் இங்கே சொல்லியிருக்கிறார். என்ன க எதை என்ன சொல்கிறாருன்னா, கூற்றுதைத்தான் திருக்கோயில்கள். அது கூற்றுதைத்தவர் யார்? நம்ம திருக்கடையூர் சிவபெருமான். அவர்கள் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய கோயில்களில் நிர்ணயிக்கப்பட்ட சாற்று என்ற நிர்ணயிக்கப்பட்ட பூசைகள்லாம் தப்பினால் இந்த கேடுகள்லாம் சூழும். உலகத்தில் உள்ள அனைத்து அரசர்கள் முதல் அது அரசர்கள் ஆட்சியாக இருக்கட்டும், அதிபர் ஆட்சியாக இருக்கட்டும், சர்வாதிகாரி ஆட்சியாக இருக்கட்டும், கம்யூனிச ஆட்சியாக இருக்கட்டும், ஜனநாயக ஆட்சியாக இருக்கட்டும், எல்லோரையும் வந்து இது குறிக்கும். எல்லோருக்கும் பொதுவாகத்தான் இது வந்து எழுதியிருக்கிறார். அடுத்த ஒரு பாட்டு, முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடில் மன்னர்க்கு தீங்குல வாரி வளங்கொன்றும் கண்ணங்களவு மிகுந்திடும் காசினி என்னரு நந்தி எடுத்துரைத்தானே என்று சொல்லி அடுத்த பாட்டு. முன்னவனார் என்றால் சிவபெருமான், ஒரே இறைவன் தான். அவர் வீட்டில் இருக்கக்கூடிய கோயிலில் பூசைகள்லாம் வந்து தட்டுப்பாடு ஏற்பட்டால், குற்றங்கள் ஏற்பட்டால் மன்னருக்கு தீங்குல, மன்னர்களுக்கு ஆட்சியாளர்கள் யார் ஆட்சி புரிகிறார்களோ, ஆட்சி பீடத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து தீங்கு வருமா? உலகத்தில் வந்து அவர்கள் ஆளக்கூடிய நாட்டில் ஏதாவது ஒரு குற்றம் ஏற்பட்டால் மன்னன் மேட்டைன்னு இருக்குது. அதேபோல் என்ற குற்றம் ஏற்பட்டாலும் அது மன்னனுக்கே சாரும். அந்த மன்னன் உலகத்தை புறக்கும் முறைமை வலு என்று சொல்வார்கள். அந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய காப்பாற்றக்கூடிய முறைமையில் ஏற்பட்ட குற்றத்தால் அங்கே சிவாலயத்தில் பூஜை நடக்கலை. பூஜை நடக்கலைன்னா என்ன ஆகிடும்? மன்னருக்கே அந்த கேடு சூழும். அந்த பாவத்திற்கு அவர் தான் பொறுப்புங்கிறாங்க. பொதுமக்களை கூட பொறுப்பாக வைக்கல. ஆட்சியாளர்கள்லாம் சிந்திக்க வேண்டும். உலகத்தில் உள்ள பல்வேறு தேசத்தில் உள்ள பல்வேறு அரசு ஆட்சியாளர்கள்லாம் இதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பர்கள் வேணுமென்றால் அந்தந்த நாட்டில் உள்ள ஆட்சியாளர்களுக்கு மொழிபெயர்த்து இதை வந்து கொடுக்கலாம். இதை கேட்பவர்கள். முன்னவனார் கோயில் பூசைகள் முற்றிடன் மன்னருக்கு தீங்குல வாரி வளங்குன்றும்னா, உலகத்தில் வந்து இந்த வாரினா விளைவு என்ற ஒரு பொருள், நீர் வளம் என்ற ஒரு பொருள். நீர் வளம் அற்று போயிடுது இல்லை, வா அப்போ என்ன ஆகிடும்? மழை பெய்யாதுன்னு தான் முதல் இதில் சொல்லிட்டார்ல. அற்று போனால் விளைவெல்லாம் கொண்டு போயிடும், வருவாய் வராமல் போயிடும். அதனால் வாரி வளம் கொண்டும் அந்த மண் மூலமாக பூமி மூலமாக வரக்கூடிய விளைவுகள் எல்லாம் அற்று போகும், நீரும் அற்று போகும். நீர் வளம் அற்று போனால் அங்கே விளைவே இல்லாமல் வறண்டு போய்விடும். வறண்டு போய்விட்டால் பஞ்சம் வரும். நமது நாட்டிலேயே வந்திருக்கு இல்லையா, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது வாக்கில் வந்து பஞ்சம் வந்து பல பேர் வந்து லட்சக்கணக்கான மக்கள் உணவு இல்லாமல் இறந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கேடெல்லாம் சூழ்ந்திருக்கு இல்லையா? இதே போல் பல நாடுகள் இன்றைக்கி இன்றைக்கு ஏற்படுகிறது இல்லை, அதெல்லாம் சிந்திக்கணும். மன்னருக்கு தீங்குல வாரி வளங்கொன்றும் கண்ணங்களவு மிகுந்திடும். சொல்லவே வேண்டாம். இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய, அதாவது மக்கள் கல்வி அறிவு இல்லாத பொழுது இவ்வளவு குற்றங்கள் இல்லை. இன்றைக்கு கல்வி அறிவு அடைந்தவுடன் வந்து ஏற்படக்கூடிய குற்றங்களுக்கு வந்து அளவே இல்லை. கல்லாதவர்கள் செய்யக்கூடிய குற்றங்களோடு கற்றவர்கள் செய்யக்கூடிய குற்றமே அதிகமாக இருக்குது. அதனால தான் கண்ணங்களவு மிகுந்துடும். ஏன்னா அங்கே திருக்கோயிலில் பூசை இல்லை. இதற்கு பூஜை, அதாவது சிவாலயங்களில் என்றைக்கு பூஜைகள் நாள் பூசையோ விழா சிறப்பு பூசைகளோ விழாக்களோ வந்து தடைபடுகிறதோ, முறையாக நடக்காமல் போகிறதோ, அப்போ இதெல்லாம் விளையும் என்று சொல்கிறார். இந்த கேடுகள்லாம் வர்றதுக்கு காரணம் இன்றைக்கு இவ்வளவு கேடுகளையும் நாம் வந்து எதிர்கொள்கிறோம். அனைத்து நாடுகள்லையும் எதிர்கொள்கிறோம். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் வருது. அங்கே கொத்து கொத்தாக ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் மடிகிறார்கள். இங்கே லட்சக்கணக்கான மக்கள் மடிகிறார்கள். என்ன என்றால் அது அடிப்படையிலே ஆங்காங்கே இந்த சிவாலய பூசைகள் ஏற்பட்ட குறைபாடுகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணங்களவு மிகுந்திடும், கொள்ளை கூட்டங்கள் எல்லாம் அதிகமாகிடும். கண்ணம் வைத்தல்னா சுவற்றையில் வந்து ஓட்டை போட்டு உள்ளே புகுந்து திருடுவது பழைய கால. இப்போ தான் நேராகவே வந்து பிடுங்கிட்டு ஓடுறான் நம்ம இதில் இரு சக்கர வண்டியிலெல்லாம். கண்ணங்களவு மிகுந்திடும் காசினி, காசினின்னா அந்த பூமி என்று அர்த்தம். எண்ணறு நந்தி எடுத்துரைத்தானே, சிவபெருமானே இதை எடுத்துரைத்திருக்காரியான்னு சொல்கிறார். ஏன்னா திருமூலர் கொடுத்திருக்கக்கூடிய திருமந்திரம் அத்தனையும் அங்கே வேதத்தை வேதமும் பொருள்களும் நால்வருக்காருனாரே, அந்த வேதமும் அந்த வேதத்தின் தெள்ளி வடித்தெடுத்த பொருளான சிவாகமம்.
அந்த சிவாகமங்களிலும் வேதங்களிலும் உள்ள பொருளை அப்படியே எடுத்து தியானித்து ஒரு பாடலாக்கி நமக்கு வந்து திருமூலர் கொடுத்திருக்கிறார் என்றால் சிவபெருமானால் வெளிப்படுத்தப்பட்ட கருத்துக்கள் இது. திருமூலர் வந்து இடை நிற்கிறார். நமக்கு வந்து நான் எப்படி இந்த பாடல்களுக்கு பொருளை சொல்லி உங்களுக்கு சொன்னேன்னா நானா அந்த பாடல்களை இயற்றினேன்? ஆக திருமூலர் எதை சொல்கிறாருன்னா சிவபெருமான் சொன்ன கருத்தை தமிழ்படுத்தி தமிழில் பாடல்களாக அமைத்து கொடுக்கிறார். அப்போ இது யாருடைய கருத்து என்றால் திருமூலர் கருத்து. ஆக நமது ஆட்சியாளர்கள் என்ன சிந்திக்க வேண்டும் என்றால் ஒரு மாறுபட்ட நிலைப்பாடை ஏற்படுத்த வேண்டும். ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், துணை நிற்பவர்களாக இருக்கட்டும், பல படிநிலைகளே உள்ள அரசியல் அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கட்டும், ஆங்காங்கே உள்ள சிவாலயங்களை எல்லாம் மீளவும் எடுத்து கட்ட வேண்டும். பூசைகளை முறையாக நடத்த வேண்டும். நடத்தினால் அவர்களுக்கும் நல்லது, அவர்களுக்கு பதவிகளுக்கும் நல்லது, யாருக்கும் மக்களுக்கும் எந்த கேடு சூழாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து என்னென்ன வரும், இப்படி தப்பினால் என்னென்ன கேடுகள் வரும் என்று சொன்னால், அப்படி தப்பாமல் முறையாக அந்த பூசணைகளை எல்லாம் நடத்தினா என்னென்ன சிறப்புகள் கிடைக்கும் என்பதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்னன்னா, ஆற்றரும் நோய் வராது, அவனில் மழையின்றி போகாது, மழை பெய்யும், போற்றவரும் மன்னரும் போர் வழி வந்து குன்ற மாட்டார்கள். ஏன்னா அங்கே சிவாலய பூஜை முறையாக நடக்குது இல்லை. அதை போல் மன்னர்களுக்கு தீங்கு வராது. அப்புறம் வந்து நிலவளம் நீர்வளம்லாம் அதிகமாக இருக்கும், நில வருவாயெல்லாம் அதிகமாக விளைவுகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். கண்ணங்களவே இல்லாமல் போயிடும், திருடனே இல்லாமல் போயிடுவான். எல்லாருக்கும் சாப்பாடு கிடைச்சா அவன் ஏன் திருட போகிறான் இந்த உலகம் முழுவதும் என்று மாறுபட்ட கருத்தை நாம் இங்கே வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பாடலை பார்த்துட்டு ஒரு கோணத்தில் போகக்கூடாது. இதனால் இந்த தீங்கு விலகுனா அப்போ அந்த திருக்கோயிலில் வந்து முறையான நாள் பூசைகள், விழாக்கள், சிறப்பு பூசைகள்லாம் நடக்குமாறு ஒரு அரசன் கவனித்து கொண்டால் அவனுக்கு கேடு வராது, அவனுடைய எதிரிகள் வந்து வீழ்வார்கள். எல்லா கருத்தும் இருக்கு. இப்படியெல்லாம் நான் வந்து சிந்திக்க வேண்டும். அதே போல் இடங்கழி நாயனார் உயிரை கொடுத்தாவது இந்த பூசைகள்லாம் தட்டுப்பாடு பண்ணாமல் திருக்கோயிலுக்கு சொத்துக்களை எல்லாம் காத்தார் என்ற கருத்து அங்கே இருக்கிறது. ஐயடிகள் காட கோண எல்லா ஆலயங்களுக்கும் நிபந்தங்கள்லாம் நிறைய கொடுத்துட்டு பல ஆலயங்களுக்கு போகிறாரு கோச்செங்கண நாயனார். அது மட்டுமல்ல, அங்கே அந்தணர்களுக்கெல்லாம் நிறைய மாளிகைகள் கட்டி கொடுத்துருக்காரு தில்லைவாழ் அந்தணர்களுக்கு கோச்செங்கணா. நாம் அங்கங்கே வந்து திருக்கோயிலில் அங்கே பணி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு அங்கே திருக்கோயிலுக்கு சொத்தே இருக்குது, அதிலேயே ஒரு சிவாச்சாரியாருக்கு ஒரு வீடு, அங்கே இருக்கக்கூடிய பரிஜாரருக்கு ஒரு வீடு, இதர பணியாளர்களுக்கெல்லாம் ஒரு பத்து வீடுகள் கட்டி அங்கேயே அவர்களை எல்லாம் குடியமர்த்தி அந்த பூசைகளை எல்லாம் முறையாக வந்து இந்த அரசு இயற்ற வேண்டும். உலகத்தில் உள்ள அத்தனை அரசுகளும் இயற்ற வேண்டும். அந்தந்த சமயத்தாரும் அந்தந்த சமய கொள்கைப்படி வழுவாது அந்த வழிபாடுகளை எல்லாம் செய்தால் உலகம் முழுவதற்கும் பொதுவான நன்மைகள் எல்லாம் விளையும் என்று சொல்லி இதை வந்து ஒரு உபதேசமாகவும் எடுத்துக்கொள்ளலாம், எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த திருமூலர் வழியாக இறைவன் எச்சரிப்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம், உபதேசிப்பதாகவும் எடுத்துக்கொள்ளவெல்லாம். விதி வழி மதி செல்லும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சி.